Friends, welcome to my channel. வளையலை வச்சு நம்ம வந்து வளகாப்பு எங்கே கோயிலுக்கு எங்கேயா போனால் நிறைய வளையல் இருக்கும். அந்த வளையலை வச்சுருந்தாங்க தூக்கி தூர போடுற வளையலை வச்சு ரீயூஸ் ஐடியா தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஒன்று ஒன்றா அங்கே ஆகிடும், இல்லாட்டி கலர் மங்கி போயிடும் அப்படின்னு நம்ம நிறைய வளையல் ஓரங்கொட்டி வச்சுருப்போம். அந்த வளையலை வச்சு நான் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் சொல்லி சொல்லியிருக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள் போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி மெட்டல் வளையல் இருந்துன்னு வச்சுடுங்க. அதை வந்து நம்ம வந்து இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு பீஸாக எடுத்து எஸ்கோக்கி ரெடி பண்ணிடலாங்க. நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். ரெண்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். இதை நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி கூட நீங்கள் ரெண்டு எஸ்கோக்கியே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த எஸ்கோக்கி நம்ம ரெடி பண்ணதுனால நிறைய நம்ம இதுக்கு யூஸ் ஆகும். எஸ்கோக்கி நம்ம வெளியே காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம மெட்டல் வளையலுங்கிறதுனால அது வந்து நல்லா வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தாங்க இருக்கும். அதனால் இந்த மாதிரி வளையலை ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அழகான ஒரு வளையல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு வளையல் காணாமல் போயிடுச்சு, அதனால் நான் ஒரு வளையல் எடுத்துருக்கிறேன். ஸ்க்ரீன் வந்து காற்றுக்கு அங்கிட்டு இங்கிட்டும் ஆடும். நம்ம முடித்து அசிங்கமாக முடிச்சு முடிச்சு போட்டு வச்சுருப்போம். அது பார்க்குறக்கு நல்லாவும் இருக்காது, நீட்டாகவும் இருக்காது. இந்த மாதிரி வளையல் போட்டு நீங்கள் அதில் ஒட்டிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்க்குறக்கு நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். இதுவே நம்ம முடிச்சு போடாமல் பூ மாதிரி கூட இந்த வளையலே செட் பண்ணலாம். ஸோ அப்படி கூட நீங்கள் செட் பண்ணி அழகாக டீசெண்டாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி மே ஸ்க்ரீனுக்கு இந்த மாதிரி வளையலை வச்சு யூஸ் பண்ணலாம். இதில் வந்து ஒரு வளையல் தொலைஞ்சி போச்சு, அதனால் நான் அதை யூஸ் பண்ணிட்டேன். இன்னொரு வளையல் தாங்க எடுத்திருக்கேன். இதில் வந்து இந்த வளையலை இந்த மாதிரி கண்ணாடி ஜன்னலோ இல்லாட்டி ஏதாவது ஒரு கம்பி மாதிரி இருந்தால் அதில் மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு இந்த மாதிரி கிளிப் ஒன்று எடுத்துக்கோங்க. கிளிப்பு வச்சு அந்த வளையலை மாட்டி விட்டுருங்க. சூப்பரான டம்ளர் ஸ்டாண்டு தாங்க ரெடி. டம்ளர் வைக்கிறதுக்கு இடம் இல்லையே நம்ம வருத்தப்படணும்னு அவசியம் இல்லை. இதில் நீங்கள் டம்ளர் மாட்டிக்கலாம். அப்புறம் வந்து இந்த பருப்பு கடையிற மத்து அந்த மாதிரி ஐட்டம் கூட மாட்டிக்கலாம். அப்புறம் வந்து கரண்டி கூட போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி டம்ளர் வச்சு நீங்கள் இந்த கிளிப் இருந்தால் போதும். இந்த மாதிரி நீங்கள் வந்து வளையலை வச்சு நீங்கள் சூப்பராக இது பண்ணி இது வந்து கண்ணாடி வளையலும் போடலாம். கண்ணாடி வளையல் உடஞ்சா கூட அடுத்த வளையல் மாற்றிக்கலாம். நான் வந்து மெட்டல் வளையல் தான் போட்டிருக்கேன். கண்ணாடி வளையலாக இருந்தால் கூட அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அவ்வளோதாங்க. பருப்பு கடையிற மத்து மாட்டிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குது. இதுக்கெலாம் நமக்கு இதுக்கு ஒரு தனியாக காசு கொடுத்து ஸ்டாண்டு வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம பாத்திர ஸ்டாண்டு இருந்தால் கூட அதில் இடம் இல்லையே, இந்த மாதிரி வளையல்களை வச்சு இது பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த எஸ்கோக்கி செஞ்சு பார்த்திங்கன்னா அந்த எஸ்கோக்கி வேலை வந்துருச்சு. அந்த எஸ்கோக்கி எடுத்துக்கலாம். அந்த வளையலில் மாட்டி எடுத்துக்குவோம். இதை நம்ம பாத்திரம் ஸ்டாண்டோ ஏதோ ஒரு ஸ்டாண்டோ நம்ம சிங்கு பக்கத்துலேயோ இல்லாட்டி வாஷ் பேசன் பக்கத்துலேயோ இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கிடுங்க. இப்படி மாட்டி விட்டுனா நம்ம அதில் வந்து கை துடைக்கிற துணியை மாட்டி விடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நம்ம கை கழுவிட்டு துடைக்கிற துணியை மாட்டிக்கலாம். இல்லாட்டி நம்ம வந்து கறி துணி அந்த மாதிரி ஏதாவது கிச்சன் பக்கத்தில் நீங்கள் இந்த மாதிரி மாட்டி வளையல வச்சு மாட்டி வச்சிங்கன்னா கறி துணி நம்ம அடுப்பு துடைக்கிற துணியெல்லாம் இதில் மாட்டி வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம அங்கிட்டு இங்கிட்டு தேடுவோம், தேடணும்னு அவசியம் இல்லை. பார்க்க நீட்டாக அழகாக மாட்டி விட்டுடலாம். நம்ம இதில் நம்ம வாஷ் பேசன் பக்கத்தில் இந்த மாதிரி நீங்கள் துணி தொங்க விடுறதுனால பசங்க கையை கழுவிட்டு அதுலேயே தொடச்சிட்டு வந்துடுவாங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வேலை. இந்த மாதிரி வாஷ் பேசனோ சிங்கு பக்கத்துலேயோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு துணி தொங்க விட்டுக்கோங்க. சிங்கு பக்கத்தில் கூட தொங்க விட்டால் நம்ம பாத்திரங்களை விட்டு டக்குன்னு நம்ம நைட்டிலே தொடச்சிப்போம். அந்த மாதிரி துடைக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இதில் கட்டி விட்டுருக்க நம்ம டவலில் கூட தொடச்சிக்கலாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பும் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனல் என்னோடய சேனலை மொத முறையாக பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ ஐடியாலாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் பார்ப்போமா? நெக்ஸ்ட்டு இப்போ வந்து ஒரு ஆங்கர் தாங்க எடுத்திருக்கேன். இந்த ஆங்கரில் வந்து இதுக்கு ஒரு எட்டு வளையல் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு எட்டுக்கு பதிலாக பத்து அந்த மாதிரி லைனாக எத்தனை வளையல் தேவைப்படுதோ அத்தனை வளையல் எடுத்துக்கலாம். நான் அன்றைக்கி வந்து ஒத்த ஒத்தையாக இருக்கிற எட்டு வளையல் தாங்க எடுத்திருக்கேன். எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா முடிச்சு போட்டு லைனாக ஜாயின் பண்ணிடுவோம். நூல் இருந்தால் நூலை வச்சு முடிச்சு போடுங்க. இல்லாச்சும் இந்த கலர் டேப்பு இருந்தால் கூட டேப்பை வச்சு கூட போடலாம். நான் நூலை வச்சு தாங்க போட்டிருக்கேன். இந்த பக்கம் நாலு அந்த பக்கம் நாலு நான் அப்படியே லைனாக கட்டிடுறேன். நம்ம அஞ்சு கூட போட்டுக்கலாம், ஆறு கூட போட்டுக்கலாம். நான் நாலு நாள் தான் கட்டியிருக்கிறேன். வச்சாச்சு. லைனாக வச்சுட்டு நல்லா நூலை வச்சு கட் பண்ணிட்டு நூலை கட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இதை அந்த ஆங்கரில் எடுத்து மாட்டி விட்டுறலாம். ஃபஸ்ட்டு ஒன்று அந்த சைடு அதேமாதிரி ஜாயின் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஆர்கனைசர் ரெடி. இது வந்து எதுக்காக வச்சுருக்கேன்னா கட்டப்பை ஆர்கனைசர் தாங்க. இதில் வந்து நான் நாலு வச்சுருக்க மாதிரி மாட்டிருக்கனால நாலு கட்டப்பை வைக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா எக்ஸ்ட்ரா எட்டோ பத்தோ எவ்வளோ வளையல் வேணாலும் மாட்டிக்கலாம். இதை வந்து ஒரு கதவுக்கு பின்னாடியோ இல்லாட்டி கபோர்ட்லேயோ இல்லாட்டி ஜ வால்லையோ எதில் வேணாலும் நீங்கள் நீங்கள் ஆங்கரை தொங்க விட்டுக்கலாம். சூப்பரான கட்டப்பை ஆர்கனைசர் ரெடி. நம்ம கடைக்கு போகும்போது சட்டுன்னு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம பசங்களை எடுத்துகிட்டு வாங்கினா கூட சூப்பராக நம்ம தெரிஞ்ச இடத்துல இப்படி மாட்டி விட்டோம்னா அழகாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்குங்க, அழகாகவும் இருக்குங்க. நான் இன்றைக்கி மூணு கட்டப்பை தான் என்கிட்ட இருந்தது, அதனால் மூணையும் உங்களுக்கு மாட்டி காமிச்சிருக்கேன். இதேமாரி எக்ஸ்சேஞ்சாக நீங்கள் நாலு அஞ்சு அந்த மாதிரி கூட வளையல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு போனீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. எத்தனை பை வேணாலும் லைனாக பத்து பை கூட தங்க விட்டுக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் கதவுக்கு முன்னாடி தங்கி விட்டீங்க உங்களுக்கு தொங்க விட்ட இடம் கூட தெரியாதுங்க. அவ்வளோ நீட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒரு ஆங்கர் எடுத்துக்கலாங்க. இந்த ஆங்கரில் வளையல் தாங்க கட்டி விட போகிறேன். லைனாக நமக்கு நாலு வளையல் வேணுமோ அஞ்சு வளையல் வேணுமோ லைனாக கட்டி விட்டுக்குங்க. அதேமாதிரி நூல் வச்சே கட்டிடலாம்.
நான் இன்றைக்கி நாலு வளையல் கட்டியிருக்கேன். உங்களுக்கு ஆங்கர் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா அஞ்சு கூட கட்டிக்கலாம். கட்டியாச்சு பாருங்கள். இந்த ஆர்கனைசர் நமக்கு எதுக்குன்னா நம்ம குழந்தைங்களோட ஷூ, அப்புறம் ஐடி கார்டு, பெல்ட்டு, கர்ச்சிப்பு இது எல்லாமே தொங்க விடுறதுக்கு தாங்க. இதை வந்து நம்ம பெல்ட் எல்லாமே ஒரே ஓரமாக இந்த மாதிரி தொங்க விட்டுக்கிட்டுங்க ஒரு சிம்பிளான இடமும் உங்களுக்கு மிச்சமாகும். பார்க்க நீட்டாக அழகாகவும் இருக்கும். கலர் கலர் வளையல சூப்பராக தொங்க விட்டுறலாங்க. சூப்பராக தான் இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் இதையும் ஒரு கதவுலையோ இல்லாட்டி ஒரு வால்லையோ இல்லாட்டி ஒரு கபோர்ட்லையோ எதுலேயோ ஒரு ஓரமாக மாட்டி விட்டிங்கன்னா பசங்க எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி பெல்ட்டை எங்கேயாவது வச்சுட்டு தேடுவோம், இல்லாட்டி சாக்ஸ் ஒன்று மிஸ் ஆகி துவைச்சி நீங்கள் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்கன்னா பசங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கும் வேலை ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஆங்கரில் இதே மாதிரி நம்ம இது மாதிரி போடாமல் சால் நம்ம யூஸ் பண்ணுற சாலை கூட நீங்கள் இதில் மாட்டி விட்டுக்கலாம். எத்தனை தேவையோ அத்தனை மாதிரி நம்ம வளையல் போட்டு மாட்டி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நாலு வளையல் தான் கட்டினேன். நாலு சால் ஆங்கர் ஆர்கனைசேஷன் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் சால் கூட ஆர்கனைசேஷன் பண்ணிக்க நமக்கே போகிறதுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எடுத்து மாட்டிட்டு போகிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எந்த கலர் போடலான்னு சூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி இன்றைக்கி நான் சொன்ன வளையல் டிப்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யாரும் சொல்லாத டிப்ஸாக இருக்கும், புது டிப்ஸும் கூட. ஸோ என்னோடய வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.